வணக்கம், குட் மார்னிங் மலேசியா. இந்த நாள் ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் 10 நாள் கூட முழுசாக கிடையாது. ஒரு வாரமாக 8 நாளாக தெரியாது. இந்த நாட்டை விட்டு நான் வெளியாக போகிறேன். I miss Malaysia. Swimming pool, அதில் நான் ஒரு நாள் கூட குளித்ததே இல்லை. யாருனாலும் போய் குளிக்கலாம். கடைசி வரைக்கும் நான் அந்த ஸ்விம்மிங் பூலில் குளிக்காமலே வெளியாகிறேன். இது வந்துட்டு ஒரு மாலுக்குள்ளே தான் நான் இருக்கிறேன். இந்த அப்பார்ட்மெண்ட் முழுக்க நான் வந்துட்டு விளாக் பண்ணலான்னு ஒரு நாள் ஆசைப்பட்டேன். நம்ம வேலை நேரம் ரொம்ப கஷ்டமாக போகுது இல்லையா? 12 மணி நேரம் வேலை, அதுலேயே ஒரு சொட்டு கூட எனர்ஜி இல்லாத மாதிரி ஃபுல்லாக டயர்டாகிடும் பாடி. அங்கேருந்து வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கே டைம் பற்ற மாட்டேங்குது. இதெல்லாம் விளாக் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை. அந்த அளவுக்கு வந்துட்டு வேலை பிஸி. இப்போ கடைசி 2 வருஷம் முடிய போகுது. இன்னும் அதை என்னால் பண்ண முடியல அப்படின்னு நினைக்கும் போது கஷ்டமாக இருக்குது. பார்த்துக்கலாம். இந்த நாள் ஆரம்பிச்சிருச்சு. வாங்க இந்த நாள் எப்படி போகுதுன்னு பார்ப்போம். வேலை ஆரம்பித்து போய்கிட்டு இருக்கு. Morning view Malaysia. அது பக்கத்து கடை. அந்த எல்லோ கலர் ட்ரெஸ் போட்டிருக்கான்ல, அவனா நம்ம ஊர் பையன்தான். அந்த பச்சை கலர் ட்ரெஸ் போட்டிருக்கவரும் நம்ம ஊர் பையன்தான். பார்க்குறாங்க, என்னடா அவன் செல்லும் கையுமா தெரியுறானே அப்படின்னு. காலையிலேயே ஃப்ரெஷ்ஷாக காற்று தான் நம்ம கடை. இவர் 2 ரொட்டி சாப்பிட்டுட்டு இருக்காப்புல. இவருக்கு இப்போ தான் போட்டு கொடுத்தேன். 2 ரொட்டினா 2 புரோட்டா. பார்க்குறாரு, சுற்றி சுற்றி வந்து பார்க்குறாரு அந்த பக்கத்து கடைக்காரரு. இன்னும் ஒரு 10 நாள் கூட கிடையாது மலேசியா லைஃப். ஓகே, போய் வேலையை பார்ப்போம். ஏ இந்த போகிறான்ல, இவன் தான் அன்றைக்கி சிகரெட் அடிச்சுக்கிட்டு இருந்தான். இவனுக்கு இவ்வளோ நேரம் நான் கரண்டி எடுக்கிறதுக்கு உதவி பண்ணேன், ஸ்பூன். நம்ம சமையல் மாஸ்டர் சமைக்கிறாரு. நம்ம தம்பி சுரேஷ், ஏ எங்கடா காணா? தம்பி சுரேஷ் கோழி கழுவுறான். வேலை அதிதீவிரமாக நடந்துக்கிட்டு இருக்கு கிச்சனில். நம்ம ட்ரைனிங்கு. பாவம் தம்பி, நான் இன்னும் ஒரு 10 நாள் தான் இருப்பேன். அடுத்து வேறு மாஸ்டர் வந்துட்டாங்கன்னா உள்ளே விட மாட்டாங்க. ஏ மிஷினில் ரிசிப்ட் வந்துருச்சு பாரு.
போடு போடு. வேறு மாஸ்டர் வந்துட்டாங்கன்னா இவனை உள்ளே விட மாட்டாங்க. நான் இருக்கிற வரைக்கும் வந்து போட்டுக்கலாம். அவன் சாப்பிட்றதுக்கு அவன் போடுறான். காலைல 6 மணிக்கு வாடா, சரி 6:30 மணிக்கு 7 மணிக்கு கடை திறப்பாங்க. அந்த டைமுக்குள்ளே ஒரு 50 ரொட்டி வீசி வைடா, ட்ரைனிங் ஆகிடான்னு கூப்பிட்டா வரமாட்டான். சின்ன பையன் தானே, எந்திரிச்சு வர முடியல காலையில். நல்லா வேலை பார்ப்பான். இவன் தான் அந்த சிகரெட் அடிச்சுட்டு உட்காந்துருந்தான். சூப்பர் லைசத்தோ சூப்பர் ஜீஸ். நாங்கள் ஒருத்தன் போகிறான்ல, அவன் வந்து தட்டு பாத்திரம் கழுவுறான் கடையில். அவனுக்கு ரொட்டி போட்டு பழக்கி விட்டேன். ஒரு நாள் ரொட்டியும் போட்டான். அந்த வீடியோஸில் சொல்லியிருக்கிறேன் ஃபஸ்ட்டு, ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி. சும்மா டம்மி பீஸு, விருப்பம் இல்லை அவனுக்கு. அவன் சும்மா அப்படியே ஜாலியாக ஓட்டிக்கிட்டு உழப்பிக்கிட்டு அப்படியே இருக்கிறது அவனுக்கு பிடிக்கும். இந்தியா தான் அவனும். டேய், இவன் இப்போ தான் வேலைக்கு வந்தான். 10 மணிக்கு வந்த உடனே உட்காந்துருக்கிறான் ஜாலியாக. கருப்பு தொப்பி சிவப்பு தொப்பி இருக்கிறதும் ஒன்று, இல்லாததும் ஒன்று. ஓகே நண்பர்களே, கால வியாபாரம் முடிந்தது. இதுக்கப்புறம் ஸ்லோவாக வந்துக்கிட்டு இருக்கும். தோசை மாவு ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இப்போ தோசை ஆர்டர் வந்ததுன்னா கஷ்டமாக போகும். அதனால் இப்போ நான் ஊற வச்சாதான் 1 மணிக்கு ரொட்டி மாஸ்டர் வந்து, நைட் ரொட்டி மாஸ்டர் வந்து மைதா பிணைஞ்சிட்டு தோசை மாவு அரைப்பேன். ஓகே, இல்லைன்னா அப்புறம் தோசை தீர்ந்துச்சுனாலும் மதியத்துக்கு அவ்வளோதான். இப்போ காலை வியாபாரம் முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் தோசைலாம் அப்படி கம்மியாக தான் வரும். ஒரு வேளை அதிகமாக வந்துட்டால் நம்ம பேர் அடிபட்டுரும். என்னடா தம்பி ஊருக்கு போகிறான், இந்தியா போகிறதுனால சரியாக வேலை செய்ய மாட்டான் போல அப்படின்ற மாதிரி ஆகிடும். நம்ம கடைசி நாள் வரைக்கும் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்மளோட பெஸ்ட்டை கொடுத்துட்டு போயிடணும். ஓகே, கேமரா எண்ணெயாக இருக்கிறதுனால சரியா தெரியல உங்களுக்கு. ஏதோ பனி பெய்கிற மாதிரி இருக்குது. ஆனால் சூரியன் இன்னும் உதிக்கலை, ஒரு மாதிரி மழை பெய்யக்கூடிய கிளைமேட்லேயே இருக்குது. மணி இப்போது 10:45 காலையில். ஓகே, வேலை போய்கிட்டு இருக்கு, போய் வேலை பார்ப்போம். வேலை முடிஞ்சு வந்து அந்த சேரில் தான் உட்காந்துருப்பேன். தெரியுதா சேரு? அங்கே உட்காந்துருப்பேன். மணி 3:45. ஒரு 2 மணி போல் கடையில் வந்து சண்டை ஆயிடுச்சு. சப்ளையர் ஒருத்தன், நான் காலையில் அவ்வளோ ரொட்டியை போட்டுட்டு வெளியே வந்தால் இவர் வந்துட்டு நம்ம 1 மணிக்கு வரவங்க கூட போட்டி போடுவான். இவன் எத்தனை மணிக்கு வேலைக்கு வருவான்? 10 மணிக்கு. இன்றைக்கி கூட ஒரு கருப்பு கலர் தொப்பி ஒருத்தன் வந்துட்டு சிவப்பு தொப்பி கருப்பு தொப்பின்னு சொல்லி 2 பேரும் காமிச்சிருந்தோம் பார்த்தீங்களா? ஒரு சின்ன பையன் ரொட்டி போட்டு ட்ரைனிங் கொடுக்கும்போது கருப்பு தொப்பி சிவப்பு தொப்பின்னு இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். அதில் அந்த கருப்பு தொப்பிக்காரன் 10 மணிக்கு தான் வேலைக்கு வருவான். அப்போல்லாம் கூட்டம் குறைஞ்சிரும். போய் உட்காந்துக்கிட்டு உழப்பிக்கிட்டு அப்படியே இது பண்ணிக்கிட்டு 1 மணிக்கு வேலைக்கு வருவானுங்க. அவனுக்கு 1 to 1 night வரைக்கும் வேலை பார்ப்பானுங்க. அவங்க கூட போட்டி போட்டுக்கிட்டு பயங்கரமான ஏழ்றைங்க அவங்க.
அவன் பர்மாவை சேர்ந்தவன். நாம கூட போட்டி போட்டுக்கிட்டு எங்கேயோ போயிட்டான். ஒரு மெயினான சப்ளையர் ஒருத்தன் இன்னைக்கு லீவு, அவன் இல்லைன்னொடனே இவன் எங்கேயோ பாத்ரூம்லாம் போயிட்டான். அருள் வந்துட்டு தண்ணி போட்டுட்டு இருக்காரு. அவர் 2 மணிக்கு தான் வெளியாவார். 2 மணி போல் நான் ஒரு ஆள் தான் இருக்கிறேன் சப்ளையரு. சரியான கூட்டம். வந்தான். வந்துட்டு ஏன்னா எல்லாம் உட்காந்துக்கிட்டு இருக்கீங்களா அப்படி இப்படின்னா, நீ எங்கே போன, இதெல்லாம் நீ கேட்கவே கூடாது அப்படின்னு சொல்லி சண்டை போட்டு விட்டேன். அதோட சண்டையாயிருச்சு. மயிறு மட்டனே கெட்ட வார்த்தையில திட்டி விட்டேன். ஓனரோட அப்பா அங்கேருந்து வந்தார். நான் அப்புறம் அவனும் நானும் எதுவுமே பேசிக்கல, அப்படியே அமைதியாயிட்டோம். அதோட இருக்குது, பார்த்துக்கலாம். மண்டை காயுது ஒவ்வொரு நாளும். எல்லாரும் என்னங்கிறாங்க, கடைசி நான் இப்போ தான் இன்னும் ஒரு 10 நாள் கூட இல்லை நீ ஊருக்கு போக போகிற, கடைசி டைமில் ஏன் சண்டை போடுற அப்படின்னு விக்ரமா அருளெல்லாம் சொல்கிறாங்க. சண்டை போட்டுக்கிட்டு இருந்தால் தேவையில்லாத வேலை, யாரோ எப்படியோ போகிறாங்க, நீ ஊருக்கு பக்கம் கிளம்பி போகிற வழியே பாரு அப்படிங்கிறாங்க. அதோட இருக்குது, பார்த்துக்கலாம். போயிட்டுருக்கு வேலை. மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு நண்பர்களே, மழை பெய்து கொண்டிருக்கிறது. போய் வேலை பார்ப்போம். அவன் 2 மணியோட வேலை முடிஞ்சிடும் அவனுக்கு. 10 மணிக்கு வந்துட்டு 2 மணிக்கு போயிடுவான். அந்த கொஞ்ச நேரம் கூட அவன் ஒழுக்கமாக வேலை செய்ய மாட்டான். அப்புறம் திரும்ப 6 மணிக்கு வந்து நைட்டு 1 மணி வரைக்கும் வேலை பார்ப்பான். சும்மா ஏமாத்த வேலைக்காரனுங்க தான் இவங்க. அதெல்லாம் பார்த்து தான் போகிறதே இங்கேருந்து. எவ்வளோ வேலை செஞ்சாலும் வேலை பத்தவே இல்லை. நேற்று வீடியோவில் சொல்லியிருந்தேன்ல, எவ்வளோ வேலை செஞ்சாலும் வேலை பத்தலை அப்படின்றத மாதிரி தான் நினைக்கிறாங்க. இவங்கெல்லாம் வேலையே செய்ய மாட்டேங்கிறாங்க. அவங்கள வேலை செஞ்சாலும் ஒன்றும் கேட்க மாட்றாங்க, வேலை செய்யலைனாலும் ஒன்றும் கேட்க மாட்றாங்க. மண்டை காயுது. மணி இப்போ 6, இன்னும் அரை மணி நேரம் வேலை இருக்குது. 5:54 மணி. அதெல்லாம் இல்லை, அவன் சுத்தமாக வேலை செய்ய மாட்டான். அதனால தான் அவன்கிட்ட சண்டையாச்சு. 2 மணி போல் சண்டையாச்சுன்னு சொன்னான்ல. அவன் வந்து 80 வெள்ளி அவனுக்கு சம்பளம். பர்மாவை சேர்ந்தவன். நான் இந்த கடையோட பர்மிட்டில் வேலை பார்க்குறேன். நான் காலையில் ரொட்டி மாஸ்டர். நான் டயர்டாக வெளியாகுவேன் 1 மணிக்கு. நம்ம கூட போட்டி போடுறது. இவன் 2 மணிக்கு போயிடுவான். 10 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் தான் வேலை. சும்மா அப்படியே அப்படியே ஓட்டிட்டு திரிவான். அப்படியே ஒரு மாதிரி கிறுக்க மாதிரி பண்ணுவான். நான் நிறைய டைம் ஃபஸ்ட் டைம் வீடியோஸில் காமிச்சிருக்கேன். பைத்தியம்னு கூட சொல்லியிருக்கிறேன் அவனை, பைத்தியம் மாதிரி பண்ணுவான்னு சொல்லி. அவன் கொஞ்சம் பைத்தியம் மாதிரி தான். நம்மளோட அதிகமான சம்பளம், நம்மளுக்கு 50 வெள்ளி, அவனுக்கு 80 வெள்ளி. எல்லாம் வாங்கிட்டு வேலை செய்கிறதுக்கு, ஓனருக்கு உண்மையாக வேலை செய்கிறதுக்கு நோக்குது. என்ன பண்ணுறது? அது மாதிரியான ஆட்களுக்கு தான் எல்லா வாய்ப்புகளும் க்ரியேட் ஆகுது. பார்த்துக்கலாம். இன்னும் ஒரு 10 நாள் பாடு, 10 நாள் கூட இல்லை. ஆள் அன்றைக்கி மாவு போட்டுக்கிட்டு இருந்ததுனால தான் இந்த இடத்துல நான் வழுக்கி விழுந்தேன் மழையில். ஓகே, வேலை முடிஞ்சுச்சு, போய்கிட்டு இருக்க ரூமுக்கு.
என்ன இன்னும் ஒரு 5 நாள் வேலை செய்வேன், அதுக்கப்புறம் லீவை கொடுத்துருவாங்க. ஏன்னா அந்த நான் 2 வருஷத்தோட போகிறதுனால பர்மிட் வெட்டுறது, இமிக்ரேஷன் அது இதுன்னு தேவை இருக்குது. அந்த பக்கம் சைடில் போகணுமா, தள்ளி போகணுமா. பார்த்தீங்களா இல்லையா? அன்றைக்கி நான் விழுந்த கதெல்லாம் இவனுக்கு தெரியாது. ஏன்னா இந்த செவுரு வந்து மறைச்சிக்கிச்சு அவனுக்கு. இந்த இடம் இந்த செவுரு மறைச்சிக்கிட்டதுனால அவனுக்கு நான் அந்த செவுத்துக்கு அந்த பக்கம் விழுந்தது தெரியாது. ஷே பட் பாட் இவன் வந்துட்டு பாகிஸ்தான் ஏன் இந்தியாவை டைவர்ட் பண்ணி அந்த பக்கமாக போன்னு சொல்லி சறுக்கி விழ வச்சுட்டான் இந்த பாகிஸ்தானி. சரி ஓகே, வேலை முடிஞ்சிச்சு, போய்கிட்டு இருக்கோம். அந்த நான் எனக்கு ஒரு 3 நாளுக்கு வேலை முடிஞ்சு அந்த 23ஆம் தேதி எனக்கு ஃப்ளைட்டுன்னா, 20ஆம் தேதி எனக்கு ஃப்ளைட்டுன்னா என்னை ஒரு 3 நாளைக்கு முன்னாடியே லீவ் கொடுத்துருவாங்க. ஏன்னா லீவ் கொடுத்து இந்த பர்மிட் வெட்டுறது, இமிக்ரேஷன் வேலை, அது இதுன்னு ஏகப்பட்ட வேலை இருக்குது. இதெல்லாம் முடிச்சுட்டு அங்கேருந்து திருச்சிக்கு போய் அங்கேயும் நான் உட்காந்து உடனே என்ன நான் போன உடனே இறக்கி வெளியாட முடியாது, வெளியே போயிட முடியாது. திருச்சியிலையும் அங்கேயும் போய் எனக்கு இமிக்ரேஷன் ப்ராசஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு தான் என்ன அனுப்புவாங்க. ஓகே, நான் தான் ஃபஸ்ட்டே சொன்னேன்ல இந்த வீடியோ வெளியே வேலை முடிஞ்சு அங்கே தான் உட்காந்துருப்போம். நான் அப்போ காலையில் சொன்னேன். இப்போ இங்கே நான் கொஞ்சம் நேரம் உட்காந்துருப்போம், ஒரே டயர்டாக இருக்குது. அதான் இந்த மெயினான சப்ளையர் பாட் பாட் இன்றைக்கி லீவ் போட்டான்ல, கொஞ்ச நேரம் உட்காந்துருந்துட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு அப்படியே பொடி நடையா இந்த ஆப்போசிட்டில் இருக்குது பார்த்தீங்களா இந்த இடம், அது வழியாக கீழே இறங்கி லிஃப்ட்டை பிடிச்சி சர்ருன்னு மேலே போயிடணும். ஓகே, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம்.
இப்போ தான் லைவ் போட்டு முடித்தேன். இந்த நாள் முடிஞ்சிச்சு. ஓகே, இன்றைக்கி பொங்கலா? பொங்கல் முடிஞ்சிச்சு. இந்த பொங்கல் எப்படி போச்சு சொல்லி நீங்களாம் பார்த்துருப்பீங்க. ஓகே, உங்களுக்கெல்லாம் பொங்கல் எப்படி போச்சு? எல்லோரும் பார்த்து பத்திரமா இருங்கப்பா. எக்காரணத்தை கொண்டு எந்த ஒரு போதை பழக்க வழக்கங்களுக்கும் அடிமையாயிடாதீங்க. மீளணும்னா ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஓகே, நான் இந்த நாள் எந்த ஒரு போதை பழக்க வழக்கங்களும் இல்லாமல் கடந்துட்டேன். ஒரு ஃபங்க்ஷனான ஒரு நாள். இந்த நாளை நான் போதை இல்லாமல் கடந்ததில் ரொம்ப சந்தோஷப்படுறேன். சாதாரண விஷயம் இல்லை. ஓகே, இந்த நாள் முடிஞ்சிச்சு. எல்லோரும் பார்த்து பத்திரமா இருங்க. ஓகே, என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவோட லென்த்து ரொம்ப பெருசாகிடுச்சு. ஓகே, இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. ஓகே, எல்லோரும் பார்த்து பத்திரமா இருங்க. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் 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 பாய். ரொம்ப நன்றி உங்க எல்லாருக்கும். பாய்.